இந்த டிஷ் பண்ணுறதுக்காக அடுப்பில் குக்கர் வச்சுட்டு அது ரெண்டு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் இந்த தண்ணியிலே சேர்த்துட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா பாசி பருப்பும் துவரம் பருப்பும் சம அளவு எடுத்துக்கோங்க. அதை ஊற வச்சதுனால த கழனி படைஞ்சிட்டு இதை கூட சேர்த்துட்டு ஒரு கையளவு பலாக்கொட்டை தோலெல்லாம் சீவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கையளவு வெள்ளை பூசணி, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு பொடி, ஒரு ஸ்பூன் சீரகமும் மிளகும் இடித்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அஞ்சாறு பூண்டு கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை மல்லி, ஒரு கரண்டி புளி தண்ணி, ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கல் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு குக்கரை மூடிடுங்க. எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துருங்க. ஹையில் வச்சுருங்க. சவுண்டு தண்ணி சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஆஃப் பண்ணி நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. பருப்பு நல்லா மசிஞ்சிரும். இது கூட ஒரு தாளிப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் நெய் சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சீரகமும் போட்டுக்கோங்க. தாளித்து ஊற்றி குழந்தைக்கு கொடுத்து பாருங்க. சாம்பார் வேண்டாம்னு சொல்கிற குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த வீடியோ Home Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்கு கைப்பக்கம் உங்கள் வீட்லையும் கம்மி கட்டும். வாழ்க.